ஆ?
ஆ?
தெரியாது.
எல்லாரும் பட்டா போட்டு வச்சுருக்காங்க.
இல்லை, இது யார் இடங்க? ஆ, உங்க இடமா?
எங்க
ஏன் இடம் இல்லையா உங்களுக்கு? ஆ?
இது விஷ்ணு இடம்.
எது? ஆமா, அது விஷ்ணு இடம், இது முத்து இடம், இது நித்தி இடம்.
இது இது என் இடம். இது என் இடம்.
ஆனா அலைவீங்கள எல்லாரும் சேர்ந்து. ஆ? அவனா அங்க இருக்கான், நான் நான் வீடை வாங்குறேன், அங்க அங்க ஏன் இடம் சொல்லி அவனை பட்டா போடுறானுவ. இங்க நான் இங்க இங்க நீங்க பட்டா போடுறீங்க, இங்க ஏன் இடம், உன் இடம், ஏன் இடம், எல்லா இடமும் ஏன் இடம் தான் இது. ஆமா, யார் இடம்?
இதா என் இடம்.
ஆ,
கடப்பார கணேசன்.
கடப்பாரு கணேசனா வாயில வந்துரும் இல்லாமா? ஆமா, யார் இடம்?
இது என் இடம்.
ஏன் இடம்?
என் இடம்.
என்ன இடத்துக்கு சண்டைப்பா?
இல்லை, நேற்று தான் என் கூடவே பிறக்கணும்னு பாட்டு பாட்டானுவன்.
யாரு?
இன்னைக்கு இடம்
ஆமாம், இன்னைக்கு என் இடம்
நான் கூட
விசுதாங்கப்பா.
உன் இடம்னு.
ஆ, எப்போ பார்த்தாலும் ஆ ஒரு ஏசி பிள்ளைகள் வெயில அலையக்கூடாது, வாங்கக்கூடாது, பிள்ளைகள் ஏசியில் இருக்குன்னு சொல்லி நம்ம நம்ம கஷ்டப்பட்டு வாங்கி நம்ம படுத்துட்டோம்னா ஆ அவ்வளோ வெயில்ல அலையுது.
நான் வேற
நீ அலைய முடியாது. ஏன் ராசாத்தி, நீ அழகு தங்கம் இல்ல
சை
செய்யா. இந்த அழகு தங்கம்லாம் ஏன் மகன் என்ன இருக்கா? ஏன் ஏன் வெயில்ல அலைய?
நான் இப்போ வெளியே அலையிலையே.
வெயில்ல அலையல, வெயில்ல அலையாம வீட்டுல உட்கார வச்சா ஏன் இடம் இங்கேயே, உன் இடம் இங்கேயே, இந்த சொத்தோட இந்த
இங்க பாரு.
ஒரு கட்டு.
அந்த ஆறு கிலோ கட்டிலுக்கே நீங்க இவ்வளவு இடம் போடுறீங்க நீங்க.
இங்க பாரு, இங்க பாரு. இங்க இரு. இதுல இருந்து இங்க இரு.
ஆ
இரு.
கொடுத்த இடத்த வாங்கிட்டு போல.
இதுல இருந்து இதுல இருந்து இது வரையும் இது என் இடமும் விஷ்ணு இடம்.
ஆ
இதுல இருந்து நித்தி இடம் முத்து இடமும்.
ம்
ஆ, உங்களுக்கு நிறைய இடமா, எங்களுக்கு சின்ன இடமா?
சரியா? அவன் என்ன பண்றானா, இல்ல, அவன் என்ன பண்றானா, என் இடத்துல வந்து உட்காந்துட்டு, இது என் இடத்துல உட்காந்துட்டு ஒரு பிள்ளை பிள்ளை வச்சுட்டு என் இடத்துல என் வர தள்ளி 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 தள்ளுறான்.
ஆ சரி, அப்போ ஒன்று பண்ணு, தூத்துக்குடி போ. தூத்துக்குடி கொத்தனார் இருக்காரு, என்ன அவரை கூட்டு வந்து இன்னும் செவுரை வளர்த்துக்கோ. என்ன நீங்க ரெண்டு பிரச்சனை இல்லைல்ல? ஆ ஏப்பா யாருக்கு யார் இடம் சொந்தம்?
தூத்துக்குடிக்கு போகணும்னு அவசியம் இல்லை.
இங்க பாரு,
அங்க கல்லு கிடக்கு, அதை எடுத்து அடிக்கிறீங்க.
ஆ
இதுல இருந்து இது வரையும் என் என் இடமும் விஷ்ணு இடமும்.
ஆ ஆ
விஷ்ணு இங்க படுப்பான், நான் இங்க படுப்பேன், இப்படி படுப்பேன்.
ஆ சரி சரி.
இவ வந்து அங்க படுப்பா, நித்தி அங்க படுப்பா.
நீங்க என்னடா இங்க எடுத்து சண்டை போடுறீங்க, அங்க என்னடா ஊரம்மன் கோயிலை எடுத்து அவன் அவன் பட்டா போட்டு திங்கானுவோ.
ஆ, நம்ம இங்க சண்டை போடுறோம், அங்க ஊர் இடத்த த- கோயில் இடத்த தின்னு அவனும் பட்டா போடுறானுவோ. இதுக்கு ஆண்டவா, இது எங்க போய் நிக்க?
சரி, என் இடத்த
இடம் இருக்கிறது ஒருத்தன் பேர்ல இருக்கு. சண்டை போடுறது நீங்க சண்டை போடுறீங்க.
அப்ப இப்போ என் இடத்த வந்து தர சொல்லுங்க. தூர போ, தூர போ.
சரி.
சரி சரி ஏ, சரி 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 சரி.
எல்லாம் உனக்கு அங்க அவனே இல்லையா?
சரி, அப்படி
ஏ சரி சரி, இப்ப ரூபிக்கு இடம் எங்க இருக்கு? ரூபிக்கு
ரூபிக்கு அங்க இருக்கும்.
கொடுத்துப்போம்.
இப்போ வந்து இவ வந்து இவ இதில் தான் படுப்பா. சரிங்களா? இதில் தான் படுப்பா. முத்தி இதில் படுப்பா. எப்படி முத்தி இவ அதில் படுப்பானா, முத்தி இதில் படுப்பா.
அப்ப அம்மாக்கு எனக்கு, அப்பா அம்மாக்கு இடம் எங்க இருக்கு?
கீழே கீழே
இங்க இருக்கு.
நான் கீழே.
சரிங்களா? இவ இங்க படுப்பா, நான் இங்க படுப்பேன்.
ஆ.
எங்க
நான் இங்க படுப்பேன். சரியா? இல்ல, ஃபர்ஸ்ட்ல சொல்றேன். விஷ்ணு, விஷ்ணுக்கு இவ்வளோ இடம்.
போல நீ சொல்றதுக்குள்ளே ஆறு நீ சொல்றதுக்குள்ளே காலையிலே ஆயிரும்.
விஷ்ணுக்கு இவ்வளோ இடம். சரிங்களா?
ஆ.
எனக்கு
விசு ஒரு ஆளுக்கு இவ்வளவு இடம்.
அப்போ உனக்கு ரெண்டு ஆளுக்கு இவ்வளோ பெரிய இடம் உனக்கு.
ஆமாங்க.
நாங்க பல்கா இருக்கோம்.
நானும் படுத்தாதான் இருக்கேன். இங்க பாரு, விஷ்ணு இதுல படுப்பான்.
ஆமா, விசுனுக்கு ஒரு நாங்க ஒட்டி ஒட்டி தான் வரோம்.
ஆ,
நீ முட்டி.
நான் இதுல படுப்பேன். நான் இதுல படுப்பேன். சரிங்களா? முத்தி இதுல படுப்பா, நித்தி அதுல படுப்பா. புரிஞ்சுதா? அப்ப நான் படுக்க வேண்டிய இடம் இதுல.
ஆ.
இதான் என் இடம், இது அவ இடம், நித்தி அது அவ இடம். கரெக்டா வீட்டுல
கட்டலாம் போல.
சரி சரி, எல்லாத்துக்கும் இடம்.
கரெக்டா போயிட்டு போ. ஏன் இடம், ஏன் இடம், இது ஏன் இடம், ஏன் இடம்.
நீ போ.
அது அப்ப தலைவாணி வைங்க.
நவுண்டு போ, நீ நவுண்டு போ, நீ நவுண்டு போ.
பா அப்பா இதுதான்
தலையில அப்படி தலையில அப்படி தலையில விட்டு
நீ நவுண்டு போ.
ஏ ஏ தம்பி, தள்ளவாணி எடுத்து வச்சுட்டு தவட்டல.
சண்டையை பாத்தீங்களா?
இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு போ, தள்ளி போ.
சண்டைய இங்க பாருங்க பாருங்க.
என்ன இத்தனை ஆளுக்கா?
ஆமா, ஓ என்னது என்ன என்ன?
என்ன இத்தனை ஆளுக்கா?
ஓ, என்ன நீ ரொம்ப ஓவரா தள்ளிட்டு வர?
இல்ல இல்ல மௌனி.
இல்லை, நேற்று ராத்திரி தான் கூடவே பறக்கணும் கூடவே பறக்கணும் பாட்டு வேற போட்டானோ.
ஏ, போயா நீ அத வேற.
என்ன இவ்வளவு இடமா எங்க எங்க ரெண்டு பேத்துக்கு?
என் தங்கத்துக்கு இடம் இல்லையா?
ஆமா, அப்ப அப்ப நீ இங்க வச்சிருந்தனா அப்ப எங்களுக்கு இடம்?
நான் என்ன சொன்னேன்? இங்க விஷ்ணு படுப்பா, இங்க இருந்து இது வரை நான் படுப்பேன். ஆ, நீ இங்க படுப்பா, நித்தி அங்க படுப்பா.
எல்லாரும் எல்லா தலைவாணியும் எடுத்து வச்சுட்டு போனோம்.
இங்க வா.
அதுக்கப்புறம்
நான் அப்படின்னா ஒரு ஒரு
இவன் இடம் எங்க இருக்கு?
இப்ப இவ்வளவு நேரம் என்ன இருந்தா
பால் தவிர எங்களுக்கு வரணும் இல்ல.
என்ன வந்துட்டான்.
இவன் இடம் எங்க இருக்கு?
இந்த இடம் எங்க இருக்கு?
அப்போ நைஸா வந்து அங்க உட்கார்ந்துருக்காரோ?
விஷ்ணு தவளை போட்டு மறைல. விஷ்ணு
தலைவாணியே கிடையாது, போயிட்டு வா.
விஷ்ணு மறல. இங்க இங்க போடல. எங்க இடத்துக்குள்ள வந்தா
ம்
என்னது?
ம் அப்படின்னாலும் எனக்கு இவ்வளவுத்துக்கு வரும்.
சரி,
எனக்கு கால் வைக்கிறதுக்கு எனக்கு ஸ்டூல் வைப்பாங்க.
யாரு
வைப்பீங்களா ஸ்டூலு?
உன்னை யாரு இருப்பாங்க? எனக்கு உனக்கு
உனக்கு அப்ப அதுல கேப் இருக்குமே இடம்.
நான் என் இஷ்டம்.
அதே மாதிரி வைக்கிறது எங்க இஷ்டம்.
போச்சு.
இல்ல என் மவுளுக்கு போகத்தான் எந்த இடமும்
நான் நான் படுத்து பார்க்கறேன். விஷ்ணு படு,
அப்ப எனக்கு எல்லா இடமும் வேணும்.
எல்லாரும் சரி பாதிதான்.
படு படு விஷ்ணு படு.
படுத்து வருது, படுத்து வருது.
கரெக்டா இருக்குல்ல?
ஆ சரி.
ஆ
அப்ப நீ நான் மாட்டேன்.
நோக்கி ஒரு தொலைலியா இருக்க. ஏல!
சப்பா அப்பா
நான் மட்டும் போனா என்ன
எல்லாமே சாயிரா.
ஸ்டாண்ட மாட்டுங்கப்பா கொஞ்சம். போச்சு. அடி விழுந்தா அடி விழுந்து. சரி சரி,
அம்மா இதுதான் அடிக்கி.
தாக்குங்க தாக்குங்க.
இப்படிதான் இப்படிதான் இப்படிதான்
முத்தி தேவலமா அடிச்சிருக்கிற பாத்துக்கோ.
வந்து வந்து இப்படி இருக்கு பாருங்க. ஆ ம் ஓடு ஓடு ஓடு.
போடு போடு.
ஆ.
சிரிக்கடி புடிடி
நான் இது- இதுதான் உங்களுக்கு தெரியணும் நான் எவ்வளவு வேதனைப்படுவேன்னு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு நீங்க பாருங்க. அதான் நான் சிரிக்கிறேன். விடு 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 மனா விடு மனா மனா விடு.
விடு முத்து
ஏல ஏல
சரி சரி முத்து விடு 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 முத்து விடு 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 விடு.
விடு விடு.
அவன் விட்டுட்டான்.
அவன் என்ன அடிக்கிறா?
அவன் விட்டுட்டான்.
அவன் என்ன அடிக்கிறா?
என்னங்க
அவளை அவளை ஒரு அடி அடிச்சே ஆகணும். உங்களை எத்தனை அடி அடிச்சீங்க?
நான் அடிச்சாச்சு வா.
அவன் என்ன எத்தனை அடி அடிப்பா?
சீ
இப்ப தெரியுதுல்ல நான் எவ்வளவு பாடுபடுவேன்னு தெரியணும்.
நாலு பிள்ளை கூட எவ்வளவு பக்கம் சொன்னா
நீங்க ஏன் பத்தீங்க?
ஒரு தங்கத்தோட முடிச்சிருக்கணும்.
போடல.
ஓடல நோடலன்ட்டு என்ன சண்டை இது?
அவனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியும்.
இங்க வா, இங்க வாம்மா. உனக்கு எல்லா இடம் வா, உனக்கு எல்லா இடங்க வா
போச்சு. ஆ, ஓடு ஓடு.
வா வா. சரி
நீ பேசாம இல்ல, அப்பாவும் அவனும் தான்.
உனக்கு எல்லா இடங்க வா. உனக்கு
இன்னும் ஒரு கட்டில் வாங்கி இதுல போடுங்க.
வா. உனக்கு என்ன நேரு இந்த மடக்கட்டுமே போய் தரமா உள்ள சோர்வு கட்டல நேரு நீ அதை நீ படுத்துட்டு வச்சுக்கோ. வா, நீ தங்கத்துக்கு வா.
அடியில நல்லா வாங்கி அடியில.
வாமா.
நம்மளுக்கு இந்த படம்.
சரி பாத்தீங்களா சண்டையை பாத்தீங்களா?
நான்லாம் இங்க
இங்க நான் படுப்பேன், விஷ்ணு இங்க படுப்பேன்,
இப்படிதான் நடக்கு.
அதுக்கு என்ன
ஓகே
நான் இங்க படுப்பேன்.
பண்ணுமா?
இங்க படு, இங்க இந்த பாதியில இங்க வேணும் வந்து பாரு.
அடுத்தது போச்சு.
நேரே
அவ்வளவுதான்.
போல.
எல்லாரும் கீழே படுங்க. நானும் அம்மா படுக்க போறேன்ல. ஆமா தூரம் போங்க வெளியே. பூச்சி போயிரு. யாருக்கு இடம் கிடையாது. நீங்க கீழே படுங்க, நானும் அம்மா படுக்க போறேன்ல. உங்க இடம் உங்க இடம்ட்டு.
அப்படிதாலும் அவ இங்க படுப்பா, நித்தி அங்க படுப்பா.
அங்க படுக்க மாட்டேன், இங்கதான் நான் படுப்பேன்.
அப்படின்னாலும் உங்க இடம் பெருசு, எங்களுக்கு சின்ன இருக்கு பாருங்க. எங்களுக்கு பாருங்க இவ்வளோ, அவங்களுக்கு பாருங்க இவ்வளோ உண்டு. அப்ப எங்களுக்கு பாதி அரை இடம் வேணும்.
அரை.
சரி ஆனந்து, தூத்துக்குடி கொத்தனார கூட்டு வாப்பா, இந்த செவரை போட்டுருவோம். அவர் தான் சரி. தூத்துக்குடி கொத்தனாரு வந்து செவுத்த போட்டாருன்னு அப்படின்னு நம்ம பாட முடியும். ஆமா
அப்ப முட்டி நவுட்டு விஷ்ணு அது நம்மளுக்கு வந்தே ஆகணும்.
என் தங்கம் வா. ஓலையா இது மரியாதை கோயில். நேற்று வரைக்கும் நான் அவளுக்கு பிறந்த நாளைக்கு எவ்வளவு இதான் சிறப்பா பண்ணு, நீ ஏழை ஓலங்க
என்னடி ஏடா வந்துட்டா?
சும்மா ஏரியாவா எடுத்த நீ ரெண்டு அங்க பாருங்க.
ஆ, நான் ரெண்டு பேரும் மூலையிலே படுக்க முடியும்.
அப்ப அவனோட ரெண்டு பேருக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுங்க. அவன ரெண்டு பேரும் படுக்கட்டும்.
ஆமா, சொத்தோட வீட்டுக்குள்ள நாலஞ்சு கட்டில் போடுறான் உங்களுக்கு. நீனு அலையிறிய நீனா என்னம்மா என் தங்கம்,
போச்சு.
என் மவா தான், என் மூத்த மவா தான் என் பொறுமை
ஏன் அவனோட ரெண்டு கட்டில் வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன?
என்னது
சார்.
உனக்கு என்ன? அவனோட வாங்கி கொடுத்தா என்ன உனக்கு?
நீ அதையில இருப்ப?
என்னது?
அங்க கீழே மடிக்கிறது, அங்க இடம் இருக்கணும்ல.
மடக்கி உள்ள போடுவான்.
அப்படிலாம் வேண்டாம்.
ஆ அப்படி என்ன அது ஒன்ன காட்டிட்டு போயேன்.
நானும் நவுட்டு முட்டி நவுட்டு.
ஓ அப்பா, தெரியுதா இங்க பிரச்சனை நடக்குதுன்னு தெரியுதா?
அடுத்து நானும் உங்க இடத்துக்கு போய் படுப்பாம்பா சொல்லிட்டேன். எங்களுக்கு இது அரை இடம் வந்தாகணும்.
உள்ள குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை. அப்ப தெ இல்ல எங்க இருக்கா குடும்பத்துலயே பிரச்சனை, அப்ப
வரும் இங்க எங்களுக்கு இவ்வளோத்துக்கு வரும்,
ஃபோக்கஸ் பண்றாங்க.
தெருவுல நாட்டுல ஆ அப்போ ஒரு எவ்வளவு பிரச்சனை நடக்கும்.
இவ்வளோத்துக்கு வரும், இந்த இடம் இந்த இதுக்கு வரும், இவ்வளோத்துக்கு வரும். ரெண்டு போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
இதான் பிரச்சனை. ஓகே.